காசு பணம் இல்லாம எவ்வளவோ கஷ்டப்படுற நம்ம எல்லாருமே, காசு பணம் இல்ல, பல சுச்சுவேஷன்ஸ்ல we all have our difficult times in life. And அந்த மாதிரி டிஃபிகல்ட் டைம்ஸ் வரும்போது you always feel God is not being kind. But it's very important, அவர் கூட இருக்கிறதுனால ரொம்ப பெரிய டிஃபிகல்ட்டி ஒரு சின்ன டிஃபிகல்ட்டியா போச்சு அப்படிங்கறத நம்ம நினைச்சு பாக்குறது இல்லை, because it is him. அந்த ஒரு சொல்லுவாங்க இல்லையா, அந்த Jesus ஓட ஒரு எபிசோட்ல வந்து அஹ், நீ என் கூட வரேன்னு சொல்ற, பட் ஆனா அந்த மணல்ல வந்து ஒரு பாதம் தானே இருக்குன்னு. அப்ப சொல்றாரு, முட்டாள், நான் தான் உன்னை தூக்கிட்டு நடந்து போயிட்டு இருந்தேன் அப்படின்னாரு. So we fail to see God's presence in always in our life and we not thankful enough for his. மக்கள் மக்கள் எல்லாம் கனெக்ட் பண்ணணும் இயேசுவோட, நம்ம மாத்திரம் கனெக்ட் பண்ண போறாது அப்படின்னு தானே பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசையா இருந்தது. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் உம்மை விட அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே. ஆயிரங்கள் பார்த்தாலும் கோடிசனம் இருந்தாலும் இயேசுவை போல் அழகு இன்னும் கண்டுபிடிக்கலையே.